கணபதியே கணநாதா, ஆபத்து காத்த விநாயகர். சீர்காழி சட்டநாதர் கோயிலில் உள்ள ஆபத்து காத்த விநாயகர். சீர்காழி பெரிய கோயில்.
வாங்கம்மா, வில்வம் இருக்கு, கீரை இருக்கு.
சீர்காழி பெரிய கோயில் திருமுலைப்பால் விழா. இது அஷ்டபைரவர் சன்னதி. விழாவை முன்னிட்டு பெரிய பிரம்மாண்டமான பந்தல்லாம் போட்டிருக்காங்க. மே மாதம் 2ஆம் தேதி திருமுலைப்பால் திருவிழா. இது மதியம் 12 மணிக்கு திருமுலைப்பால் திருவிழா நடக்கும். இது அஷ்டபைரவருடைய சன்னதி. 8 பைரவரும் இருக்காங்க. சொர்ணகால பைரவர், அஷ்டபைரவர். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் திறப்பாங்க. சுக்கிரவாரம் முன்னிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. இது இப்படியே ஏறி போகிறது. அஷ்டபைரவருடைய பலிபீடம் இது. இது ருணந்தீர்த்த விநாயகர்.
நகரம் காலைல டீ குடிச்சது. நகரம் டீ குடிச்சது என்ன?
ருணந்தீர்த்த விநாயகர் அவர். ருணம் கஷ்டங்கள்லாம் நீக்கும் விநாயகர். இப்போ சீர்காழி பெரிய கோயிலில் நான் வந்து ஒரு ரவுண்டு வலம் வந்துகிட்ருக்கேன். இந்த வலம் வரும்பொழுது உள்ள முன்கூட்டியே உள்ள காட்சிகள் இது.
அஷ்டபைரவர் இங்கே சீர்காழியில் திருஞான சம்பந்தருடைய அவதரித்த திருநாளை முன்னிட்டு இது சீர்காழி பெரிய கோயிலில் சீர்காழி பெரிய கோயில் தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் வந்து நின்றுட்டு திருஞான சம்பந்தருடைய தந்தையானவர் இங்கே விட்டுட்டு குளத்தில் இறங்கி ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அந்த நேரத்தில் சிறு குழந்தையான ஞானசம்பந்தர் 3 வயசு பாலகன் பசியோ தந்தை காண்போம் என்ற பயத்தில் அழுதான். அந்த அழுகை பார்வதி பரமசிவன் கேட்டு உன் மகன் அழுகிறான் அப்படின்னு சொல்லி அந்த மகனுக்கு பால் கொடுன்னு சொல்கிறாங்க. அந்த பாலை தான் ஞானசம்பந்தர் வந்து ஞானப்பால் கொடுக்குறாங்க.
இந்த குளக்கரையில் தான் இந்த ஞானசம்பந்தருக்கு பால் குடித்த இடம். அவர் தந்தை வந்து பால் குடித்த பிறகு மகனை மிரட்டுறாரு. மிரட்டினோடனே அம்மா அப்பா தான் பால் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை காட்டுறாரு. அப்போ காட்டி அடித்து மிரட்டினோடனே கிண்ணத்தில் பால், அந்த பால் வழிஞ்சதோட கிண்ணம் இருக்குது. என்னன்னு மிரட்டினோடனே ஞானசம்பந்தர் அப்பொழுது தோடுடைய சிவன் என்ற பாடலை பாடுகிறார். பாட்டை கேட்டதும் அதிலிருந்து ஞானம் பெறுகிறார். இப்பொழுது உள்ள ஆதினவர்கள் தான் சீர்காழி தருமபுரம் ஆதீனவர் ஐயா. 23 வெள்ளிக்கிழமை முத்துச்சட்டநாதருக்கு உற்சவம் நடைபெறும். அது மே மாதம் 2ஆம் தேதி இந்த திருமுலைப்பால். இது முத்துச்சட்டநாதருடைய உற்சவ நாள். என்ன சீர்காழி பெரிய கோயிலில் சிவன் வந்து நம்ம பிரம்மபுரீஸ்வரரை தரிசிக்க போகிறோம். இங்கே சீர்காழியில் வந்து பலிபீடம் வந்து உயர்வாக இருக்கும், உயரமாக இருக்கும். நந்தி வந்து கீழே இருக்கும். இது உள்ளே வந்து பிரம்மபுரீஸ்வரர் ஈஸ்வரன். பிரம்மா வந்து இங்கே பூஜை பண்ணதுனால இந்த ஊருக்கு பிரம்மபுரம்னு பேர்.
சீர்காழி முத்து சட்டநாதர் விக்கிரகம். முத்து சட்டநாதர். சீர்காழி பெரிய கோயில் கோபுரம். மேலே தான் சட்டநாதர் இருக்கார். ஈஸ்வரன் பேர் பிரம்மபுரீஸ்வரர். பிரம்மபுரீஸ்வரர்.
நாளை பொழுது மயக்கமடா. இப்ப என்ன வேலை?
ஆ சரி. என்னடா வீடியோ கட்டுற? ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர் அவர்.
சீர்காழி பெரிய கோயில். அங்கே தான் சட்டநாதர் இருக்கார். இந்த இடத்துல சட்டைநாதர் இங்கே இருக்கார். அடுத்தது சட்டமணின்னு சொல்லுவாங்க. சட்டநாதர் வேறு, சட்டமணி சித்தர் வேறு. தோணியப்பர் இதுதான் சட்டநாதர். சப்தமாதா கலைஞ்சிருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, வராகி, தட்சிணாமூர்த்தி. இதுதான் சுக்கிரவாரம் நடைபெற்ற இடம், பலிபீடம். மூல கணபதி. சோமாஸ்காந்தர். முருகப்பெருமான். கஜலட்சுமி.
1 லட்சம் பேர் வராங்க. எவ்வளோ பெரிய கோயில் பாருங்க.
வாப்பா, சீக்கிரமா போங்கப்பா.
மூங்கில் மரம் தலை இருக்கு.
சட்டநாதரை பார்க்கணுன்னா மேலே படியில் தான் ஏறி போகணும். உமாமகேஸ்வரர், சட்டநாதர்.
இங்கே மூங்கில் வனம் இருந்திருக்கு. இந்த மூங்கில் வனத்தை வந்து கெஜமுகின்ற ஒரு அரைக்கி வந்து இந்திராணியை இந்த காட்டில் வந்து பதுங்கி இருந்திருக்காங்க. இங்கே மூங்கில் வனத்தில் இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்திராணியை பைரவர் தான் வந்து காப்பாற்றிருக்காரு. ஷாடனர், துர்க்கை, பைரவர். தலவிருஷமானது பவளமல்லி. தேவேந்திரலிங்கம். இதோட முடிவடைகிறது சீர்காழியுடைய திருமுலைப்பால் விழாவில் வந்து அங்கங்கே உள்ள நண்பர்கள், பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மே மாதம் 2ஆம் தேதி 12 மணி அளவுக்குள்ள ஒரு 1 மணிக்குள்ளே முடிஞ்சிடும் திருமுலைப்பால் விழா. அதில் வந்து ஞான சம்பந்தருக்கு பதிகம் பாடி திருமுலைப்பால் கொடுப்பாங்க. லட்சக்கணக்கான மக்கள் அன்றைக்கி இங்கே கூடுவாங்க. கண்டு மகிழலாம், ஆனந்தமாக இருக்கும். எல்லோரும் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும். ஓம் சிவ சிவ, ஓம் சிவ சிவ, ஓம் சிவ சிவ, ஓம் சிவ சிவ, ஓம் சிவ.